அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காற்றின் நன்மையை வேண்டுதல். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்ற போது, யா அல்லாஹ், காற்றில் உள்ள நன்மையையும் எந்த நன்மைக்காக இந்த காற்று அனுப்பப்பட்டதோ அந்த நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன். காற்றின் தீங்கை விட்டும் எந்த தீங்கை கொண்டு வருவதற்காக இந்த காற்று அனுப்பப்பட்டதோ அந்த தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பிரார்த்தித்த இந்த செய்தி ஸஹீஹு திர்மிதி என்ற நூலிலே 3449 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மழையோ காற்றோ அதன் மூலம் மனிதர்களுக்கு பயன் மட்டுமே கிடைக்க வேண்டுமாய் பிரார்த்திப்பதும், அவைகள் மூலமாக ஏற்படுகின்ற தீங்குகள் ஆபத்துகளிலே இருந்து பாதுகாக்குமாறு வேண்டுதலும் மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பாகும். காற்றுகளை மாறி மாறி வீசச் செய்வதிலும் அறிவுடைய சமூகத்தாருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 45 சூரத்துல் ஜாசியா வசனம் 5 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வையகம் சரியாக இயங்குவதற்கு இரவு, பகல், நீர், காற்று ஆகியவை மிகவும் முக்கியமானவைகள். இந்த பூமியை வளிகோளம், நீர்க்கோளம், நிலக்கோளம் என்று மூன்று பிரிவுகளாக பிரிக்க முடியும். வளிகோளம் என்பது வாயு நிலையில் உள்ள ஒரு பொருள். நீர்க்கோளம் என்பது திரவ பொருள். நிலக்கோளம் என்பது திடப்பொருள். பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூன்று நிலைகள் உள்ளன என்பதை நாள்தோறும் நமக்கு உணர்த்தும் ஒரு மாதிரிகள் இந்த மூன்று பிரிவுகள் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. காற்றுக்களின் சேர்க்கைதான் வளிகோளம். காற்றில் ஒரு சில வாயுக்களின் செறிவு நிலை மாறாமல் இருக்கும். உலகமெங்கும் இவைகளின் அளவு ஒரே விதத்தில் இருக்கும்.
வளிக்கோளத்தில் அடங்கியுள்ள காற்றுக்கள் நைட்ரஜன், ஆக்சிஜன், ஆர்கான், கரியமில வாயு, neon, helium, krypton, xenon, hydrogen, nitrous oxide, methane இப்படி அறியப்பட்டிருக்கிறது. இவற்றில் நைட்ரஜன் கன அளவு 78% என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆக்சிஜன் 21% என்றும் மற்ற காற்றுக்கள் எல்லாம் சேர்ந்து 1% மட்டுமே உள்ளன. காற்று மண்டலத்தில் அடங்கியுள்ள முக்கியமான காற்று நைட்ரஜன். இது எந்தவித வினை செயல்களிலும் ஈடுபடாமல் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. இதற்கு முக்கியத்துவம் அளிப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. ஆக்சிஜன் எளிதில் தீப்பற்றக்கூடியது, வெடிக்கக்கூடியது. காற்றில் நைட்ரஜன் இல்லாவிட்டால் ஆக்சிஜன் பற்றி எரிய தொடங்கும். மிகவும் கடுமையாக வெடித்து பலத்த சேதங்களையும் ஏற்படுத்திவிடும். ஆக்சிஜனில் அத்தகைய தன்மை அடக்கி ஒடுக்கி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது நைட்ரஜன் தான். மனிதன் மற்ற ஜீவராசிகள் சுவாசிப்பது ஆக்சிஜனைத்தான். ஆக்சிஜன் இல்லாவிட்டால் உயிரினங்கள் வாழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போய்விடும். மனிதர்கள் ஆக்சிஜனை சுவாசித்து கரியமில வாயுவை வெளியிடுகிறார்கள். இதை தாவரங்கள் சுவாசித்து அதற்கு பதிலாக ஆக்சிஜனை வெளியிட்டு காற்று மண்டலத்தில் கலக்கச் செய்கின்றன. ஒரு மனிதன் நிமிடத்திற்கு 15 முறை சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியிடுகிறான். இந்த கணக்கின்படி ஒரு நாள் ஒன்றுக்கு 21,600 முறை மனிதன் சுவாசிக்கிறான் என்று ஒரு ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. மனிதன் ஒரு நாளைக்கு 16 கிலோகிராம் காற்றை சுவாசிக்கிறான் என்றும் தெளிவாக அந்த புள்ளி விவரம் சொல்கிறது. மனிதன் உணவின்றி 5 வாரம் உயிர் வாழ முடியும், நீர் இல்லாமல் 5 நாள் உயிர் வாழலாம். ஆனால் காற்று இல்லாமல் சில நிமிடங்கள் கூட மனிதனால் வாழ இயலாது என்று அந்த காற்றின் அருமை எந்தளவிற்கு பயன்தக்கது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா காற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையை வழங்கி அதன் தீமையிலே இருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.